இந்த sovereign gold bondல நிறைய பெனிஃபிட்ஸ் தான் இருக்கு. நம்ம மக்கள் வந்து 1 கிராம்ல இருந்தே ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாண்டையே வந்து நம்ம மொத்தமாக மூடிடலாம். 40% வந்து கோல்டோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அண்ட் இன்னும் 5 to 10 இயர்ஸ்ல வந்து இது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இந்த பாண்டை வாங்கினதுக்கு அப்புறமா வந்து மக்களுக்கு அந்த கோல்டோட ஈக்குவலான வேல்யூ வந்து. விகடன் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Vijay Shakti Priya. Sovereign gold bond வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய நிதிச்சுமையை ஏற்படுத்தியிருக்கிறதுனால அந்த பாண்டை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும் அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் பேசிட்டு இருந்திருக்காங்க. பட் ரீசெண்டாக ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாண்டையே வந்து நம்ம மொத்தமாக மூடிடலாம், இதுக்கு மேலே வந்து அந்த பிளானை நம்ம கொண்டு போக வேண்டாம் அப்படின்ற இன்ஃபர்மேஷனும் நம்மளுக்கு வந்திருக்கு. இந்த பாண்டை 2015 சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த பாண்டை நம்மளால வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து வாங்கிக்க முடியும். இந்த sovereign gold bondல நிறைய பெனிஃபிட்ஸ் தான் இருக்கு. நம்ம மக்கள் வந்து 1 கிராம்ல இருந்தே வந்து இந்த பாண்ட்ல இன்க்ரீஸ் பண்ணலாம். அண்ட் வருஷம் ஆக ஆக அந்த கோல்டோட வேல்யூ ஏற ஏற இந்த பாண்டோட வேல்யூமே வந்து நம்மளுக்கு ஏறும். அண்ட் இயர்லி நம்ம கவர்மெண்ட்டே வந்து இந்த பாண்டுக்கு 2.5% இன்ட்ரெஸ்ட் ப்ரொவைட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அது மட்டும் இல்லாம இந்த பாண்டை நம்ம பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம எந்த விதமான ஜிஎஸ்டியுமே கட்ட தேவையில்ல. இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கிறதுனால மக்கள் எல்லாருமே கோல்டை விட்டுட்டு இந்த கோல்டு பாண்ட்ல இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இவ்வளோ நல்லா தானே போயிட்டு இருக்கு, இப்போ ஏன் திடீர்னு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இதை இழுத்து மூடணும் அப்படின்னு சொல்றாங்க? அப்படி என்ன ஒரு பெரிய நிதிச்சுமையை வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து இந்த பாண்டுக்கு வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். 2015க்கு முன்னாடி மக்கள் எல்லாருமே Gold மேல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காமிச்சாங்க, ரொம்ப ஆர்வம் காமிச்சாங்க. எப்பவுமே வந்து Gold தான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இதனால மற்ற பிசினஸஸ் எல்லாமே ரொம்ப அஃபெக்ட் ஆச்சு அண்ட் ட்ரேட் டெபிசிட்டும் ஏற்பட்டுச்சு. இதை சரி செய்யணும் அப்படின்றதுக்காக தான் 2015 இந்த sovereign gold bond வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்தாங்க. பட் ஃபியூச்சர்ல அவங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய சேஞ்சஸ் வந்து வந்திருந்தது. இது வந்து என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டோட ரேட் வந்து இன்க்ரீஸே ஆகாது அப்படின்னு ரிசர்வ் பேங்க் வந்து நினைச்சிருக்காங்க. பட் வித்தின் 2 இயர்ஸ் வந்து 40% வந்து கோல்டோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அண்ட் இன்னும் 5 to 10 இயர்ஸ்ல வந்து இது 10ல இருந்து 20 மடங்கா உயரும் அப்படின்னு சொல்லப்படுது. And reserve bank of India இந்த பாண்டை வாங்கினதுக்கு அப்புறமா வந்து மக்களுக்கு அந்த கோல்டோட ஈக்குவலான வேல்யூ வந்து இவங்க வாங்கி வைக்கல. இவங்க Gold வாங்கி வச்சிருந்தா அதோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக இவங்களுமே வந்து அந்த கோல்டை வித்து மக்களுக்கு பணம் கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. பட் அன்பார்ச்சுனேட்லி வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து அந்த பாண்டுக்கு ஈக்குவலான கோல்டை வாங்காததுனால இப்போ இந்த மெச்சூரிட்டி பீரியட் நெருங்க நெருங்க மக்கள் கிட்ட கொடுக்கறதுக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இதே மாதிரி தான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் கம்பெனிஸுமே வந்து goldetf அப்படின்ற ஒரு ஸ்கீமை நடத்துறாங்க. பட் அவங்க அங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பாண்டுக்கு ஈக்குவலான கோல்டை வாங்கி வச்சிடறாங்க. ஸோ ஃபியூச்சர்ல நம்ம மக்களுக்கு திருப்பி அந்த ரிட்டர்ன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னாலும் இந்த கோல்டை வித்து அவங்க கொடுக்கறதுனால அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை.
ஏன் rbi இதை பண்ணல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட மைண்ட் செட் அப்போ என்னவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 8 இயர்ஸ்ல கோல்டோட வேல்யூவும் சரி இல்லை கோல்டோட ரேட்டும் சரி அவ்வளோவா இன்க்ரீஸ் ஆகாது. ஸோ நம்ம ஃபியூச்சர்லேயே கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் போடுற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. பட் அவங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு கோல்டோட வேல்யூவும் சரி கோல்டோட ரேட்டும் சரி ரொம்ப அதிக அளவில் இன்க்ரீஸ் ஆனதுனால இப்போ இந்த ஒரு பாண்டை நம்ம கண்டினியூ பண்ணோம் அப்படின்னா ஃபியூச்சர்ல நம்ம தான் வந்து நிறைய அமௌண்ட் போடுற மாதிரி இருக்கும். நம்ம கொடுத்த பாண்டியே வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டுக்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும். அது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு ஒரு பெரிய நிதிச்சுமையை ஏற்படுத்தும் அப்படின்றதுனால தான் இப்போ இந்த பாண்டை நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம், டோட்டலாக ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லப்பட்டது. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பிசினஸ் அண்ட் ட்ரேட் ரிலேட்டட் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Nanayam Vikatan ஃபாலோ பண்ணிக்கோங்க.